போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பி மற்றும் குளிர்கண்ணாடி. கோவை மாவட்டம் கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறைக்கு கோடை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்து வரும் நிலையில் கோவை மாநகர காவல்துறையுடன் தன்னார்வ அமைப்பினர் பங்களிப்போடு மாநகரில் பணியாற்றி வரும் இருநூற்று தொன்னூறு போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பிகள், கருப்பு குளிர் கண்ணாடிகள், மோர் மற்றும் குளிர்பானம் ஆகியவற்றை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் வழங்கினார். இந்நிகழ்ச்சி அவிநாசி சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே முதல் கட்டமாக இருபது போக்குவரத்து பெண் காவலர்களுக்கு சோலார் குளிர் கண்ணாடியும் மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் வழங்கினார். மேலும் மாநகரில் போக்குவரத்து சீரமைப்பு பணியில் ஈடுபட்டு வரும் போக்குவரத்து காவலர்களுக்கு சோலார் தொப்பிகள் வழங்கப்பட உள்ளது. வெயிலின் தாக்கம் ஏற்படாத வகையில் இந்த சோலார் தொப்பிகளை எடை குறைவாக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டதாகும். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் கூறுகையில், கோடை காலத்தில் போக்குவரத்து போலீசாருக்கு தொப்பி, மோர், ஜூஸ் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இருபது போலீசாருக்கு வழங்கப்பட்டு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவை மாநகரில் உள்ள இருநூற்று முப்பத்தி ஐந்து போக்குவரத்து போலீசாருக்கும் சோலார் தொப்பியும் குளிர் கண்ணாடியும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவை மாநகரில் போதைப் பொருள், கஞ்சா விற்பனை செய்பவர்களை அதிரடியாக கைது செய்து வருவதாகவும், மாநகரில் போதைப் பொருட்கள் புழக்கம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும், கல்லூரி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருவதாகவும், நூற்று பத்து ரவுடிகள் மாநகரை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதில் திரும்பி வந்த பத்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வரும் ரவுடிகள் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கோவை மாநகரில் தொடங்கப்பட்டுள்ள பீட் போலீஸ் திட்டத்தால் கடந்த ஆண்டு நூற்றி எழுபத்தி எட்டாக இருந்த குற்ற சம்பவங்கள் தற்போது நூற்றி இருபத்தி எட்டாக குறைந்துள்ளது என தெரிவித்தார். மேலும் சோலார் தொப்பி வழங்கும் நிகழ்ச்சியில் போக்குவரத்து துணை ஆணையாளர் அசோக் குமார் முன்னிலை வகிக்க கூடுதல் துணை ஆணையாளர் சிற்றரசு வரவேற்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் உதவி ஆணையாளர்கள் சேகர், தென்னரசு மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட போக்குவரத்து காவலர்கள் ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரசின் உத்தரவுப்படி கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து டிராஃபிக் போலீசாரை பாதுகாக்க தொப்பி மற்றும் நீர்மோர் ஆகியவை இன்று வழங்கப்பட்டது. மேலும் சிஎஸ்ஆர் மூலமாக கூலிங் கிளாஸும் இன்று கோவை மாநகரத்தில் இருபது பேருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இது அனைத்து டிராஃபிக் போலீஸுக்கும் வழங்கப்படும்.
சார், எத்தனை சோலார் கேப் அப்படின்னா
சோலார் கேப் வந்து இந்த ஏர் சர்க்குலேஷன் உங்களுக்கு உள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து இந்த வேர்வை இருக்கிறது, தலையை ரொம்ப ஈரமாகி போய் இதாகிறது, அது கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணப்படும். ஏர் சர்க்குலேஷன் அது நிறைய கிடைக்கும்.
சார், டோட்டல் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம் கொடுக்குறோம் சார்?
இன்றைக்கி இருபது பேர் கொடுத்துருக்கோம். பட் இது டூ தேர்ட்டி இப்போ டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க. இரநூத்தி முப்பது பேருக்கும் இன்றைக்கே கொடுத்துருக்கோம்.
தினமும் இந்த மோர் கொடுக்குறதுக்கு
டெய்லி அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கு ஃபண்டு வந்துடுச்சு, அந்த ஃபண்டில் அங்கங்கே ஸ்பாட்டில் கொடுத்துருவாங்க. இது இன்றைக்கி ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இன்றைக்கி பண்ணாரு.
மாநகரில் இப்போ போதைப் பொருள் புழக்கமெல்லாம் எப்படி இருக்கு, கட்டுப்படுத்திருக்கோமா சார்?
எல்லாமே கட்டுப்படுத்திருக்கு. நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ கஞ்சா சீசர் இருக்குது, எவ்வளோ மெத்து சீசர் இருக்குது, சப்ஸ்டன்ஸை வந்து சீசர் இருக்குது. அது மாதிரி விழிப்புணர்வும் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம ராமகிருஷ்ணா காலேஜில் எல்லாம் நம்ம மீம்ஸ் காம்படிஷன்லாம் வச்சுருக்கோம். அது மாதிரி எல்லாருமே வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாமே போய் எல்லா காலேஜஸும் போய் அவேர்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வர ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து நல்லா பண்ணிட்டு
சார், ரவுடிகளோட கண்காணிப்பு எந்த மாதிரி சார் இருக்கு? ரவுடிகளோட கண்காணிப்பு.
ரவுடிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நூற்றி பத்து ரவுடிகள் வந்து மாநகரை விட்டு வெளியேற ஆறு மாதத்துக்கு வெளியேற்றுறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது இல்லாத அதில் தப்பு பண்ணவங்க திருப்பி வந்தவங்களையும் ஒரு பத்து பேர் நாங்கள் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். குண்டாஸ் மூலியமாகவும் ரவுடிகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நடவடிக்கையை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் இருசக்கர வாகன பெட்ரோல் நம்ம போட்டிருந்தோம் சார், எப்படி எப்படி சார் இருக்கு அதெல்லாம்?
அப்படி கிரைம் வந்து குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் இயர் நூற்றி எழுபத்தி எட்டாக இருந்தது, இந்த வருஷம் நூற்றி இருபத்தெட்டு கிரைம்ஸாக ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு டூ மந்த்ஸ் ஆனால் இன்னும் கம்ப்ளீட் பிக்சர் தெரியும். ஆஸ் ஆஃப் now தெரியுது, பட் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சா தான் எதுவுமே ஸ்டாண்டர்டைஸாக சொல்ல முடியும்.